அது இந்த வன்முறை மோகம் என்பது இருக்கக்கூடாது. வன்முறை கூட ஒரு பேராசை தான். வன்முறை என்பது கூட ஒரு பேராசை தான். எப்படின்னா, இப்போ வன்முறை மோகம் என்பது இருக்கக்கூடாது. அது ஒரு வலிமையானவர்கள் வந்து எளிமையானவர்களை வந்து அந்த அடிதடி, சண்டை, இதன் மூலம் பெறப்படுகிற வெற்றி, இந்த மாதிரி வன்முறை மீது ஒரு மோகம் என்பது இருக்கவே கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா என்ன ஆகும்னா, அவங்க நிறைய சாப்பிடுவாங்க. நிறைய சாப்பிட்றதுனால உடல் பருமனாகும், உடல் மேல் நோய்கள் வரும், சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அதுக்கு என்ன காரணமாக இருக்குன்னா, அவங்களுக்குள்ள ஒரு வன்முறை மோகம் இருக்கும். வன்முறை மோகம், வன்முறை தான் சரி, வன்முறை மூலம் தங்கள் வலிமையை நிரூபிக்கிற நிரூபிக்க முடியும் என்கிற நம்பிக்கை இருக்கும். வன்முறை மூலம் தான் மூலமாக வன்முறை மூலமாகத்தான் தன்னுடைய வலிமையை நிரூபிக்க முடியும் இந்த உலகத்துக்கு அப்படிங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கும். அப்போது அதனால அவங்க நிறைய சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. ஏன் அவங்க நிறைய சாப்பிட்றாங்க? ஏன் வன்முறைக்கும் அதுக்கு என்ன சம்மந்தம்? ஏன்னா நிறைய சாப்பிட்டா தானே உடம்புல நல்ல ஆற்றல் தெம்பு வரும், அப்போ இருந்து அப்போ தானே மற்றவங்கள அடித்து வீழ்த்த முடியும் அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்து ஏன் வந்து மக்கள் நிறையா சாப்பிட்றாங்க? இந்த தானிய உணவுகள், உப்பு போட்டு சமைச்ச உணவுகளை ஏன் நிறைய சாப்பிட்றாங்க அப்படின்னா, அதை சாப்பிட்டாக்கா உடம்புல நல்ல வலிமை வரும், நல்ல வன்முறை உணர்ச்சி வரும், பிறரை அடித்து வீழ்த்தலாம் அப்படிங்கிற ஆசை தான் காரணம். வன்முறை மீது நம்பிக்கை இல்லாதவங்க இந்த மாமிசம் சாப்பிட மாட்டாங்க, தானிய உணவுகளை சாப்பிட மாட்டாங்க, உப்பு போட்டு சமைச்ச உணவுகளை தவிர்த்து விடுவார்கள். வன்முறை மீது ந நம்பிக்கை இல்லாத நம்பிக்கை இல்லாதவர்கள், வன்முறை மீது நம்பிக்கை உடையவர்கள் இந்த உணவுகளை சாப்பிட்டாலே உங்களுக்கு வன்முறை உணர்ச்சி வந்துடும். நீங்கள் தானிய உணவுகள், மாமிச உணவுகள், உப்பு போட்டு சமைச்ச தானிய உணவுகள், மாமிச உணவுகள், மீன் உணவுகள், முட்டை உணவுகள், இதெல்லாம் நீங்கள் சாப்பிட்டாலே உங்களுக்கு வன்முறை உணர்ச்சி என்பது வந்துவிடும். வந்துருச்சுனாலே அப்புறம் இன்னும் வன்முறையில் வந்து உங்களுக்கு நம்பிக்கை வந்துடும். வன்முறை உணர்ச்சி வந்துட்டாலே, அதாவது இந்த தானிய உணவுகள் இதெல்லாம் சாப்பிட்டாலே வன்முறை உணர்ச்சி வந்துடும். யாரையாவது அடிக்கணும், அடித்து வீழ்த்தணும், அடக்கணும், அடிமைப்படுத்தணும், அவமானப்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் வந்துடும். பிறரை அழிக்க வேண்டும் என்கிற எண்ணம் வந்துவிடும் இந்த உணவுகளை சாப்பிட்டாலே. வன்முறை உணர்ச்சி அந்த வ வலிமை அதிகமாகும்போது மனுஷனுக்கு தலைகால் புரியாது, தலைக்கணம் வந்துடும். ஒரு வலிமை அதிகமாகும்போது மனுஷங்களுக்கு பிறரை மதிக்க தெரியாமல் போயிடும். ரொம்ப வசதி ஆகிடுச்சுன்னா, பெரிய நிறைய பணம் வந்துச்சுன்னா எப்படி மற்றவங்கள மதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்கள்ல சில உதாரணங்கள். அது மாதிரி இந்த உணவுகளை சாப்பிட்டா உடம்புல அதிகமான வலிமை வந்துடும்போது மனு யாரையும் மதிக்காமல் பிறரை அடிமைப்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணத்தோடயே பார்ப்பாங்க. பிறரை அடி அடிக்கணும், வீழ்த்தணும், அவமானப்படுத்தணும், தனக்கு கீழே கொண்டு வரணும், தனக்கு தனக்கு அடிபணி மாதிரி செய்யணும் அப்படிங்கிற அந்த உணர்வு வந்துவிடும். அதான் வன்முறை உணர்வு என்பது. இந்த உணவுக்கு இந்த உணவு சாப்பிட்றதுனால தான் நமக்கு அந்த வன்முறை உணர்ச்சி, நமக்கு தேவையான மனித உயிர்களுக்கு தேவையான வன்முறை உணர்ச்சி எங்கேருந்து கிடைக்குது அப்படின்னா, இந்த தானிய உணவு, மாமிச உணவு, உப்பு போட்டு சமைச்ச இறைச்சி உணவு, இந்த உணவுகள்லேருந்து தான் கிடைக்குது. இட்லி, பூரி, பொங்கல், தோசை. அதனால தான் அதை போட்டு எல்லோரும் சாப்பிட்றாங்க. வன்முறை தான் வலிமையை நிரூபிக்கிற ஒரு ஆயுதம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உப்பு போட்டு சமைச்ச சாப்பாடை சாப்பிட்றாங்க, போட்டி போட்டு சாப்பிட்றாங்க. நிறைய வலிமையானவர்களாக தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும், அப்போ தான் மற்றவங்க பா பார்த்து பயப்படுவாங்க, குண்டாக இருந்தால் தான் மற்றவங்க நம்மளை பார்த்து பயப்படுவாங்க இப்படிங்கிற ஒரு உள்நோக்கம் இருக்குது. இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசையெல்லாம் சாப்பிட்றதுக்கு இப்படிப்பட்ட உள்நோக்கம் இருக்குது. அதனால் வன்முறை மேலே இருக்கிற அந்த மோகத்தையும் ஆர்வத்தையும் நம்ம தவிர்த்தால் மட்டும்தான் நிறைய பெருந்தீனி திங்கிறதுலேருந்து நம்ம விடுபட முடியும்.